அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். சமீபத்தில் ஒரு வலையொலியில் வந்து பத்திரிகையாளர் இதழாளர் மணி ஒரு தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லுவார். அவருடைய கருத்தில் நமக்கு வந்து நிறைய உடன்பாடுகள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு. ஆனால் அவர் ஒரு சிறப்பான ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடந்த 15 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்பதாலேயே, கூட்டணி இல்லாமல் தனித்து இயங்குவதாலேயே, தனித்து தேர்தலில் போட்டியிடுவதாலேயே நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ந்து இந்த திராவிட அமைப்புகளும், குறிப்பாக திமுக கட்சியை சார்ந்த ஊடக ஏவல் நாய்கள்னே பதிவு பண்றார். ஊடக ஏவல் நாய்கள், கூலிப்படை நாய்கள் காசை வாங்கிக்கிட்டு, காசை பெற்றுக்கொண்டு, பணத்தை பெற்றுக்கொண்டு மிக அவதூறாக, கொச்சையாக, இழிவாக சீமானின் குடும்பத்தை பற்றி இழிவாகவும் திரித்து எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம், எந்த அளவுக்கு உச்சபட்சமா பொய் சொல்ல முடியுமோ, எந்த அளவுக்கு உச்சபட்சமா இழிவா பேச முடியுமோ, எந்த அளவுக்கு உச்சபட்சமா வந்து கொச்சையா பேச முடியுமோ, கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி அதிகமாக பேசியிருக்காங்க. இது வந்து மிக இழிவான ஒரு அரசியல் செயல்பாடு அப்படின்னு திரு மணி அவர்கள், பத்திரிகையாளர் அவர்கள் கூறியிருக்காரு. அவருக்கு ரொம்ப ஒரு நன்றி நாம் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். உண்மையாலே மன உளைச்சலுக்கு ஆளாயிடும் சில நேரத்துலலாம். இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமானெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப உண்மையாலே வந்து ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. எப்படி இவ்வளோ இழி சொற்களையும் இழி சொல்லையும் அவர் தாங்கிக்கிட்டு இருக்காருன்னு. ஏன்னா நீங்களே பார்க்கலாம், ஒருத்தன் வரான் வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு சேட்டிங் பண்ணதை எடுத்துகிட்டு வந்துட்டு என்னை கொலை பண்ண போகிறதா வந்து சேட் பண்ணிட்டு இருக்கேன். அவனா கொலை பண்ண போகிறத சேட்டிங்கில் பேசுவானாங்க. கேட்டால் வந்து நம்ம பேசினா வந்து அதை வந்து ஒட்டு கேட்டுருவாங்க ஊடக உளவு பிரிவில். அப்போ பேசுகிறத வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்ப மாட்டாங்களா? இது கூட ஒரு கொலைகாரனுக்கு தெரியாது. எந்த ஊரில் இருக்குங்க? அப்படி வாய்க்கு வந்த மாதிரி என்ன கொலை பண்ண வந்தாங்க, என்ன இது பண்ணிட்டாங்க, என்ன அது பண்ணிட்டாங்க, அவர் அப்படி பேசிட்டாரு, இவர் இப்படி பேசிட்டாரு, அவர் பேசாதெல்லாம் பேசின மாதிரியும் தொடர்ச்சியாக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த திமுக ஆதரவு பத்திரிகையாளர், நான் அந்த ஆதரவு பத்திரிகையாளர்கிட்ட மனசாட்சியோட கேட்குறேன், ஏன்டா ஆளுங்கட்சிக்கு சிங்கிச்சான் அடிச்சு அது மூலயமா காசு சம்பாரிச்சு வயிறு வளர்க்குறீங்களே, ஒவ்வொருத்த மூஞ்சையும் பாருங்க. 21க்கு முன்னாடி அவங்க ஆட்சி, திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி எப்படி வத்தி போயிருந்தானுங்க, அவனுடைய உடல் வாகு எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. இப்போ போய் பாருங்க, ஒவ்வொருத்த மூஞ்சி இவ்வளோ பெருசு வீங்கி போய் தின்னு தின்னு தின்னு, யாரோட காசு? மக்களோட வரி பணம், மக்களோட நலத்திட்ட காசுகளை திருடி 60க்கு 40ன்னு கமிஷனை வாங்கி அந்த காசை தூக்கி திமுக அரசு என்ன பண்ணுது, இந்த மாதிரி ஏவல் நாய்களுக்கு கொடுத்து தன்னை, தன் கட்சியை, தன்னை தங்களுடைய கொள்கையை, தங்களுடைய கோட்பாடுகளை, தங்களுடைய மக்கள் விரோத திட்டங்களை யார் வந்து தடுத்து பேசுறா? அந்த இடத்துல முதல் இடத்துல யார் இருக்கா? நாம் தமிழர் கட்சி சீமானா. அப்ப சீமானை பத்தி இழிவா பேசு, நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு தேச துரோக கட்சி மாதிரி கட்டாம அப்படின்னு அந்த கூலியை வாங்கிக்கிட்டு பெருத்து போய் தின்னு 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 பெருத்து போய் அமெரிக்கா சுற்றுப்பயணம், அயர்லாண்டு சுற்றுப்பயணம், ஹாலண்டு சுற்றுப்பயணம்னு தெரு தெருவா போய் சுத்திட்டு இருக்காங்க. இவனுங்களாம் காசு எங்கெங்க வந்துச்சுங்க? இந்த திமுக ஆதரவு ஊடகவியலாளர்கள் நீங்கள்லாம் சரியான ஒரு தைரியமான ஒரு நல்ல ஒரு ஆளுமை உள்ள ஒரு மக்களாக இருந்தால் உங்களுக்கு 21க்கு முன்னாடி என்ன சொத்துகள் இருந்துச்சு, இன்னைக்கு உங்க பேர்ல என்ன சொத்து இருக்கு, உங்க மனைவி பேர்ல என்னென்ன சொத்து இருக்கு, நீங்க எப்படி சொந்தமா வீடு கட்டியிருக்கீங்க, எப்படி எங்க இருந்து வேற எங்கெங்க எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த பட்டியலை வெளியிட முடியுமா? ஏன்னா ஆளுங்கட்சிக்கிட்டேருந்து வாங்கி பொறுக்கி எங்க நலத்திட்ட காசெல்லாம் அவனுங்க திருடி உங்ககிட்ட கொடுப்பானுங்க. அதை பொறுக்கி தின்னுட்டு போற வரவங்களெல்லாம் கடிச்சு வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு என்ன, இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பொழப்பு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய மானங்கட்ட பொழப்பு தெரியுமா? ஒரு காலகட்டத்தில் வந்து வைகோ கூட பேசியிருப்பார், ஆளுங்கட்சி கூட நான் கூட்டணியில் இருந்தாலும் நான் வந்து ஜெயிச்சிட்டேன்னா நான் வந்து எதிர்கட்சியாக தான் செயல்படுவேன். ஏன்னா அந்த எதிர்கட்சின்ற ஒரு பணி வந்து ஒரு அற்புதமான ஒரு மக்கள் சேவை. எதிர்கட்சி எடப்பாடி பண்ணுறது இல்லை விடுங்க, ஆனால் அடுத்த இடத்துல மூன்றாவது இடத்துல நாங்கள் தான் இருக்கோம். நாம் தமிழர் கட்சி நாங்கள் நல்லதுன்னா ஆதரிப்போம், கெட்டதுன்னா நாங்கள் எதிர்ப்போம். இந்திய ஒன்றிய அரசுடைய திட்டங்களை நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க, அரசை எதிர்க்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட திட்டத்தை எல்லாத்தையும் அமல்படுத்துறீங்க. கேட்டால் நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிரானவங்க, இந்துத்துவாக்கு எதிரானவங்கன்றீங்க. ஆனால் அவங்களோட திட்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அமல்படுத்துறீங்க. என்னென்ன வேணும்? காட்டுப்பள்ளி துறைமுகம் அமைக்கிறீங்க, மக்கள் விரோத திட்டம். அதே மாதிரி நம்மளுடைய பரந்தூர் விமான நிலையம் மக்கள் விரோத திட்டம் பிஜேபி கொண்டு வருது, நீங்கள் செய்கிறீங்க. ஆண்டவன் சொல்கிறான் அருணாச்சலம் செய்கிறான்ற மாதிரி பிஜேபி சொல்லுது, நீங்கள் செய்கிறீங்க. குமரியிலேருந்து அதானியோடைய துறைமுகம் கட்டுறதுக்கு குமரி மண்டலத்திலேருந்து மலைகளை உடச்சி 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 டன் கணக்கில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதை வந்து நீங்கள் உங்கள் ஆட்களே லாரி மூலியமாக சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எல்லாம் இதெல்லாம் நோக்கி நீங்கள் இந்த திமுக ஆதரவு ஊடகவியலாளர்களுடைய அந்த வலையொலி உள்ளே போயிட்டு நீங்கள் பாருங்களேன், சீமானண்ணனை மட்டும்தான் இவங்க பதிவேற்றிருப்பாங்க. ஆனால் ஒரு பத்திரிகையாளராக எப்படி இருக்கணும்? இது இந்த கனவோடைய நீங்கள்லாம் வந்து ஒரு ஜேர்னலிசம் படிச்சிங்க. பாதி பேர் ஜேர்னலிஸ்ட் கிடையாது அதில். ஆனால் சரி, ஜேர்னலிஸ்ட்டாக வேலை செய்கிறோம், இத்தனை வருஷம் வேலை செஞ்சதுக்காக விசுவாசமாக இருக்கலாம்ல. அந்த விசுவாசம்னா என்ன? ஆளுங்கட்சி, எந்த கட்சியோ ஆளுங்கட்சி, ஏதோ ஒரு கட்சிங்க தவறு செஞ்சால் தட்டி கேளுங்க. அது என்ன நாம் தமிழர் கட்சி செய்யாத தவறெல்லாம் செஞ்ச மாதிரி நீங்கள் வந்து அவங்கள மட்டுமே எங்களை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பேசி இப்படி வயிறு வளர்க்குறீங்களே, ஆளுங்கட்சிக்கிட்டேருந்து பொறுக்கி தின்னு, திமுக கிட்டேருந்து பொறுக்கி தின்னு வயிறு வளர்க்குறதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வெக்கமால உங்கள் வீட்டிலலாம் கேட்க மாட்டாங்களா? ஏங்க எவ்வளோ கெடுதல் நடந்துட்டு இருக்குங்க. நம்ம குடும்பத்தில் நம்ம சொந்தக்காரங்களுக்கே நிறைய கெடுதல் நடக்குதுங்க அந்த அரசாங்கத்து மூலயமா. அந்த சர்டிஃபிகேட் கேட்டால் கிடைக்கல, அதுக்கு லஞ்சம் கேட்கலாம். இந்த சர்டிஃபிகேட் கேட்டால் எதுக்கு கிடைக்கல? இங்கே போனால் அந்த கோயிலுக்குள்ளே போய் தமிழில் மந்திரம் சொல்ல சொன்னால் சொல்ல மாட்றானுங்க, சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுறானுங்க. நீங்கள் என்னென்னா ஆளுங்கட்சி வந்து திமுக நாங்கள் எல்லாத்தையும் தமிழிலும் அர்ச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் அப்படி சொன்னதாக சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள்லாம் போனால் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எவ்வளோ மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்கு காரணமான ஆளுங்கட்சியான திமுக இதை பற்றி ஒரு விமர்சனம் கூட வைக்காம நீங்கள்லாம் என்னங்க அந்த ஜேர்னலிசம் வேலையை செய்கிறீங்க? நீங்களாம் ஊடகவியலாளர் சொல்லிக்காதீங்க. இன்னைக்கு இரவே நீங்களாம் தூக்கு மாட்டி தொங்கிடுங்க. நல்ல சோத்துல உப்பு போட்டு நல்ல ஒரு தன்மானமான ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தா நீங்கள்லாம் தூக்கு மாட்டி செத்துடணும். வெக்கமால உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு, சூடு, சொரணை. நம்ம எப்படி, நம்ம எதுக்காக இந்த தொழிலுக்கு வந்தோம்? பெரிய புரட்சி பண்ண போறோம். நீங்க புரட்சி பண்ண வேணாம், ஒரு புடலங்காவும் பண்ண வேணாம். ஒரு ஆளுங்கட்சி, ஒரு ஆளும் அரசுல அதிகார வர்க்கம் இருக்கு, அரசு வர்க்கம், அரசு நிர்வாகம் இருக்கு. ஏதாவது தவறு நடந்தா பேசுங்கப்பா, பேசுங்க. அப்படி என்ன உங்களுக்கு காசு வேணும்? ஒருத்தன் ஒரு தட்டு சாப்பிடலாம், ஒன்றரை தட்டு சாப்பிடலாம், 10 தட்டா தின்னுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்க திமுகவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து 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 நீங்கள் வந்து கேப்பாரா இல்லாத ஏமாறா மன்னன் மாதிரி நீங்களாம் ஆக போறீங்க. அப்போ அந்த மன்னனும் கீழே விழுந்துருவான், அந்த மன்னனை நம்பிக்கிட்டு இருக்கிற நீங்களும் கீழே விழுந்துருவீங்க, அந்த மண்ணாங்கட்டியான நீங்களும் கீழே விழுந்துருவீங்க. நோய் தாங்க வரும். இந்த மாதிரியெல்லாம் பொறுக்கி திங்கன்னு உடச்செல்லாம் சாப்பிடவே தெரியாதா? ஆளுங்கட்சிக்கு ஜாலரா அடிக்கிறது ஒரு சாதாரண விஷயங்க. இப்போ என்னை விட்டா நான் ஆளுங்கட்சி அடிக்க மாட்டேனா? தன்மானம்னு ஒன்று இருக்குது. எங்களெல்லாம் அப்படி தான் வளர்த்துருக்காங்க. ஒரு இடத்துல தவறு நடந்தால் தட்டி கேளு, இல்லையா கடந்து கூட போவோம், தட்டி கூட கேட்போம். ஆனால் ஆதரவுலாம் கொடுத்துட்டு இருக்க மாட்டோம். ஒரு செய்தி, ஒரு திமுக ஆட்சியில் ஒரு இடத்துல இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு, இதை வந்து நீங்கள் சரி பண்ணுறீங்களா? ராஜ்நாத் சிங் வந்துட்டு போறாரு, கேட்க மாட்டீங்க. ஏங்க உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள்லாம் வந்து திமுக ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்றோம். நீங்கள் வந்து ராஜ்நாத் சிங் இரண்டாவது இடத்துல இருக்கார் அவர் அமைச்சரவையில், ஒரு மத்திய அமைச்சரில் ஒரு ஒன்றிய அமைச்சரில் இரண்டாவது இடத்துல இருக்கிற கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து நாணயம் வெளியிடுறீங்க. இது ரொம்ப இழிவா இல்லையா? அசிங்கமா இல்லையா? நம்ம வந்து ஆர்எஸ்எஸ்க்கு நம்ம எதிரின்னு சொல்லி நம்ம, அப்போ நீங்களும் ஆர்எஸ்எஸ்காரங்களா? அப்போ இந்த பத்திரிகையாளர்ன்றவங்களும் நீங்களும் ஆர்எஸ்எஸ்காரங்க, சனாதனவாதிகள் தான், நீங்களும் சாதியவாதிகள் தான். சாதி ஏற்றத்தாழ்வு விரும்புறீங்க, சும்மா வெளிவேஷம் போடுறீங்க. சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் இது சன் நியூஸ் தொலைக்காட்சியில் ஒரு விவாத நிகழ்ச்சியில் எங்களுடைய வழக்கறிஞர் பாசறையிலிருந்து ஐயா வழக்கறிஞர் வந்து ஸ்ரீதரையா கலந்துட்டு இருக்காரு. அதில் குணசேகரன் அவர் கேட்குறாரு, யார் தமிழர்னு கேட்குறாரு. தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க தமிழர் இல்லையா? இது தெரியாதா? யார் தெலுங்கர்? தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தெலுங்கர். கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கன்னடர்கள். போர்ச்சுகீசிய மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் போர்ச்சுகீசியர்கள். இது பெருசு, இதெல்லாம் இது ஒன்றுமே தெரியாதா உங்களுக்கு? ஒன்றுமே தெரியாது. யார் யார் தமிழர்கள்? அப்புறம் அவரே சொல்றாரு, அப்போ அப்படின்னா வந்து அப்போ போன தடவை ஆட்சியில் இருந்த எடப்பாடி தமிழர் தானே, ஓபிஎஸ் தமிழர் தானே அப்படின்னு அவரே எடுத்து கொடுக்குறாரு. அவருக்கே தெரியுது. நீங்கள் வந்து ஸ்டாலின் தமிழர்ன்றீங்களா? அப்போ அவரை சொல்ல சொல்லுங்க, என்னுடைய தாய்மொழி தமிழ் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்களேன். ஏங்க அவங்களுக்கே உறுத்தாங்க, அவங்களுக்கே உறுத்துது. அதனால தான் அவங்களே திராவிடர்கள்னு பொதுவான ஒரு பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவங்க தங்களுடைய தாய்மொழியை வந்து சொல்லிடுவாங்களே. ஏன் தாய்மொழி தெலுங்கா இருந்தால் கெட்ட வார்த்தையா? கன்னடமாக இருந்தால் இழிவானதா? மலையாளமாக இருந்தால் மானங்கட்டத்தனமா? யார் உங்களுக்கு சொன்னால் தமிழ் மட்டும்தான் தமிழ்னு தமிழ்நாட்டில் சொன்னால் மட்டும்தான் நம்மளை உயர்ந்தவர்களாக நினைப்பாங்க. ஒரு தெலுங்கர், கன்னடர், மலையாளின்னு சொன்னால் நம்மளை கீழ்த்தனமாக நினைப்பாங்கன்னு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? தமிழர்கள் நாங்கள் உலகம் முழுக்க பரவி இருக்கோமே, எல்லா இடத்துலையும் நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர் தானே சொல்கிறோம். நீங்கள் மட்டும் ஏன் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பேரை மாற்றிக்கிறீங்க, ஊரை மாற்றிக்கிறீங்க, மொழியை மாற்றிக்கிறீங்க, ஜாதி மாற்றிக்கிறீங்க? என்ன இது இழிவு? அதில் கேட்குறாரு ஒரு குணசேகரன் அவர் கேட்குறாரு, யார் யார் தமிழர்னு. எத்தனை வருஷமாக கேட்பீங்க? தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க தமிழர்கள் தெரியாதா? இது ஒரு கேள்வி, இது ஒரு கேள்வி. யார் யார் தமிழர்கள்னு. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள், தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் வீட்டு மொழியாகவும் கொண்டவர்கள் தமிழர்கள். முடிஞ்சு போச்சு. இதில் வந்து எங்கே இருந்து வந்து இது ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி கேள்வி. அது வெக்கமா இல்லை குணசேகரன் உங்களுக்குலாம்? இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தரலையா? பள்ளிக்கூடம் படிச்சீங்களா? மாடு மேய்ச்சிங்களா? நீங்களாம் மாடு மேய்க்கிற கூட தெரியுங்க. தெலுங்கு பேசினா தெலுங்கு, கன்னடம் பேசினா கன்னடான்னு. பன்னி மேய்க்கிறான், எருமை மேய்க்கிறான், கொசுக்கு மருந்து அடிக்கிறான், எல்லாத்துக்கும் தெரியுங்க. இந்த மொழி பேசுகிறவன் இன்னார், இது இந்த மொழி வந்து தாய்மொழியாக கொண்டவர்கள் இன்னார்கள். இது ஒரு இழிவா? அது என்ன தமிழ்நாட்டில் மட்டும் தெலுங்கு பேசுகிறவங்க தமிழர்கள், மலையாளம் பேசுகிறவங்க தமிழர்கள்? ஏன் அப்படி மாற்ற பார்க்குறீங்க? அப்போ நீங்கள் திருட்டு வேலை செய்றீங்க. உங்கள் இனத்துக்கே உண்மையா இல்லை. உங்கள் தாய்மொழி உங்களுக்கே இழிவாக இருக்குது. உங்கள் தாய்மொழி உங்களுக்கு இழிவாக இருக்குன்னா அப்போ உங்கள் தாயே வந்து இழிவானவர்கள் நீங்களே மறைமுகமாக சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் தாயும் நாங்கள் இழிவுன்னு சொல்லலை, எந்த தாயும் நாங்கள் இழிவாக சொல்லலை. தயவு செய்து தாய்மொழி பற்றுக்கொள்ளுங்க. அது எந்த மொழியாக இருக்கட்டும், குறியக்காரங்க பாஷையாக கூட இருக்கட்டும், வாக்குரி வாலியாக கூட இருக்கட்டும், உங்கள் தாய்மொழியை நேசிங்க. அப்போ தான் அந்த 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 இனத்தை முன்னேற்றணும், அந்த சமூகத்தை முன்னேற்றணும், அந்த சமூகம் வந்து நல்லா வாழணும், நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு மொல்ல மாதிரித்தனம் பண்ணிக்கிட்டு இது இந்த மாதிரி ஊடகவியலாளர், திமுக ஆதரவு ஊடகவியலாளர்கள் தயவு கூர்ந்து இந்த மாதிரி தொடர் அவதூறு, பொய் செய்தி, கேவலமான கேள்விகள்னு கிடுக்குப்பிடி கேள்வின்னு சொல்லிட்டு கேவலமான கேள்விகளை பண்ணுறது இதெல்லாம் நிறுத்திக்கோங்க. அதில் வந்து சமூக ஆர்வலர், ஆமாம் அது ஒரு பக்கம், என்னது ஊடகவியலாளர் ஒரு பையன் வந்து பேசிட்டே இருக்கிறான். ரொம்ப அதாவது தலைப்பு என்ன, விஜய் கூட கூட்டணி இருக்கா இல்லையா, பிரிஞ்சிட்டீங்களா, இதுதான் தலைப்பு. 2026 கூட்டணி வைப்பீங்களா, இதுதான் தலைப்பு. ஆனால் அந்த பையன் பேசுகிறான் பாருங்க, பேச்சு முழுக்க முழுக்க வன்மம், தனிப்பட்ட வன்மம். வந்து சீமானண்ணா அது இது என்னென்னமோ தனிப்பட்ட முறையில் கட்சி உருப்படாது, நாசமாக போயிடும், மண்ணை மாதிரி விட்டுக்கிட்டான். அவன் யாருங்க அவன்? இதெல்லாம் குணசேகரன் கேட்க மாட்டான். அவன் எந்த ஊடகத்துலங்க வேலை செஞ்சான்? அவன் எந்த ஊடகத்தில் வேலை செஞ்சான்? பிபிசியில் வேலை செஞ்சானா? ஐபிசி தமிழ் வேலை செஞ்சானா? நியூஸ் 18 வேலை செஞ்சானா? நியூஸ் 7 வேலை செஞ்சானா? இதில் இதே சன் நியூஸில் அவன் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கானா, ஊடகவியலாளராக இருக்கான், ரிப்போர்ட்டராக இருக்கானா? எங்கேருந்து அவனை பிடிச்சிங்க? அவனுடைய 2-3 காணொலியில் நான் பார்த்துருக்கேன் ஏற்கனவே. அவன் ஒரு திமுக தைரியமான, நீங்களாம் நீ ஒரு சரியான ஒரு நல்ல ஒரு ஒரு வீரமான ஆம்பளை தானே நீ? வீரம் இல்லையா உனக்கு? கோழையா நீ? நீ யாருக்கு ஆதரவு? நாங்கள் பேசலடா, நாங்கள் நாம் தமிழர் கட்சி, நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கேன். நீ சரியான நல்ல தாய்க்கு தகப்பனுக்கு பிறந்திருந்தா, உன் உடம்புல ஓடுறது நல்ல தூய ரத்தமாக இருந்துச்சுன்னா நீ பேசடா. நீ நான் இவங்களுக்கு தான் ஆதரவாக பேசுறேன், திமுக ஆதரவாளர் கெத்தா சொல்லு பார்ப்போம். சொல்ல பயமா இருக்கு, வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. அவங்க கொடுக்குற காசு மட்டும் வேணும், அவங்க பேரை சொல்ல மாட்டேன். அசிங்கமா இல்லை உங்களுக்குலாம், வெக்கமா இல்லை? அவன் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த பையன் குணசேகரன், ஒரு மூத்த ஊடகவியலாளர். அவர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அவன் வாயை பார்த்துட்டு இருக்காப்புல. ஏன்பா தலைப்பு மாதிரி பேசுற, நிறுத்து, நீ நிறுத்து. இதே நாங்கள் தலைப்பு மாதிரி அந்த பையன் பேசுன மாதிரி தனிப்பட்ட வன்மத்தை நாங்கள் காட்ட, மு க ஸ்டாலின் மேலே நாங்கள் காட்டுட்டா, Udhayanidhi stalin மேலே நாங்கள் காட்டா? இதெல்லாமே அரசியல். இதுவா தலைப்பு? முதல்ல தலைப்பு என்ன தலைப்பு? விஜய் கூட கூட்டணி 2026 இருக்கா இல்லையா, தனித்து போட்டியிட போறீங்களா இல்லையா, அவ்வளோதான். இதில் வந்து இன்னொரு புத்திசாலித்தனமா, நீங்கள் அதிமுகவையும் பாஜகவையும் நீங்கள் வந்து திமுக காங்கிரஸ் எதிர்க்கிற மாதிரி பாஜகவையும் அதிமுகவையும் நீங்கள் எதிர்க்கிறது இல்லை. உங்களுக்கு தெரியுமா, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தப்போ தான் எங்கள் அண்ணன் மேலே வந்து வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு 8 வழிச்சாலைக்காக. தினமும் போயிட்டு கையெழுத்து போட்டு வந்தார் சேலத்தில் தங்கி இருந்து. எங்கள் தம்பி இடும்பவனம் கார்த்திக் அவர் மேலே குண்டர் சட்டம் போடப்பட்டது. எங்களை துரத்தி துரத்தி கைது பண்ணாங்க காவிரி பிரச்சனைக்கு நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நான் பண்ணதுக்கு. எங்கள் ஆட்கள் மேலே கிட்டத்தட்ட 3 பேர் மேலே குண்டாஸ் போட்டாங்க. கடல் தீபன் முத கொண்டு அவர் மேலே குண்டாஸ் போட்டாங்க. மறைந்த அண்ணன் கடல் தீபன் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க. என்ன நாங்கள் வந்து அதிமுக ஆதரவு தெரிவிச்சிட்டோம்? பாஜக எங்கே நாங்கள் எதிர்க்கல? பாஜகவோட எந்த ஒரு திட்டத்தை நாங்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்கோம் இது வரைக்கும்? சொல்லுங்க, ஒன்னே ஒன்று சொல்லுங்க. ஆனால் திமுக எத்தனை பாஜகவோட திட்டத்தை அமல்படுத்திக்கிட்டு இருக்கு, அதை பற்றி பேச முடியுமா உங்களால்? கூட்டணி வைக்கலைன்னா அவ்வளோதானே? அப்போ கூட்டணி வைக்கலைன்னா அவங்களோட திட்டத்தெல்லாம் அமல்படுத்துவீங்க. அது கூட்டணி வச்சுட்டே போயிடுங்களேன். நீங்கள் கூட்டணி ஏங்க கூட்டணி வைக்கணும்? நீங்கள் கூட்டணியே வைக்க வேண்டாம். திமுக பாஜக கூட கூட்டணியே வைக்க வேண்டாம். அவங்களோட திட்டத்தை எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற ஆமாஞ்சாமி போடுற ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு பெருசாக இவங்க வந்து பாஜக இன்னும் திமுக பாஜக எதிர்த்துட்ட மாதிரி. திமுக பாஜக எங்கே எதிர்த்து சொல்லுங்க? எந்தெந்த நீங்கள் பரந்தூர் எதிர்த்துச்சா? காட்டுப்பள்ளி துறைமுகம் விரிவாக்கம் எதிர்த்துச்சா?
மோடியோட நண்பர் அதானி விழிஞ்சியத்தில் கட்டுற, திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்க விழிஞ்சியத்தில் துறைமுகம் கட்டுறதுக்கு கன்னியாகுமரி மலைகளை உடைச்சி எடுத்துட்டு போறத தடுத்துச்சா திமுக? திமுக எதுக்கு விரோதமா வந்து நெய்வேலியில நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக விரிவாக்கத்திற்காக 21,000 ஏக்கர் எடுக்கிறாங்க. அதுக்கு மக்கள் அதுக்கு வந்து மக்கள் பக்கம் நின்றுச்சா இல்லை வந்து மத்திய அரசு பக்கம் நின்றுச்சா திமுக? அப்ப யார் திமுக எங்க பாஜக எதிர்த்து சொல்லுங்க. சும்மா இந்த ஃபேஸ்புக்லையும் சங்கி ஆடு கோட் அப்படின்னு போட்டா முடிஞ்சு போச்சா? இதுவா எதிர்ப்பு? ஃபேஸ்புக்கில் சண்டை போடுற எதிர்ப்பு களத்தில் காட்டணும், செயல்பாட்டில் காட்டணும். நாங்கள் போய் நிற்கிறோம் பரந்தூருக்கு, நாங்கள் போய் நிற்கிறோம் மீத்தேன் எதிர்ப்புக்கு, நாங்கள் போய் நிற்கிறோம் 8 வழிச்சாலைக்கு, நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் எதிராக நிற்கிறோம், நீட்டுக்கு நாங்கள் எதிராக நிற்கிறோம். நீங்கள் கோச்சிங் சென்டர் வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. நீட்டை தடை செய்யணுமா? தடை செய்யணும்ல. நீங்கள் நீட்டை கூட தடை செய்ய வேண்டாம். இங்கே வந்து நான் நடந்துட்டு இருக்கிற தனியார் நீட் கோச்சிங் சென்டருக்கு ஒரு ஃபீஸ் ரெகுலாரிட்டி கொண்டு வர முடியுமா? இவ்வளோதான் வாங்கணும் மாதம் மாதம் குழந்தைங்கள்ட்ட. அது மாதிரி எவ்வளோ எத்தனாவது ஆண்டுலேருந்து 9th சேர்க்கணுமா, 10th சேர்க்கணுமா, 11th சேர்க்கணுமா, இல்லை 2 12வது மட்டும் சேர்க்கணுமா? அவன் 9வது படிக்கிறதுலேருந்து நீட்டுக்கு வந்து கொண்டுட்டு போய் விட்டுட்டு இருக்கிறான். இவங்களும் ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி இஷ்டத்துக்கு ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க. தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? ஏன்னா நீங்கள் தான் நடத்திட்டு இருக்கீங்க கோச்சிங் சென்டரில். வீரமணி அவர்கள், திராவிட கழக வீரமணி அவர்களுக்கு கோச்சிங் சென்டர் இருக்கா இல்லையா? அவர் சொல்ல சொல்லுங்க. கோச்சிங் சென்டர் வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காரு அவரு. நீட் கோச்சிங் சென்டர் அவர் வச்சிருக்காரா இல்லையா? கி வீரமணி அவர்கள் சொல்லணும். கிருஷ்ணசாமி வச்சிருக்காருங்க, ஆனா அவர் நீட் ஆதரிக்கிறாரு. அந்த மாதிரி ஆதரிச்சுட்டு போங்களேன். எதுக்கு ரெட்டை வேஷம், ரெட்டை நாக்கு, ரெட்டை பேச்சு, எதுக்கு இதெல்லாம்? நீட் வேண்டாமா? ஆனா நீட் கோச்சிங் சென்டர் வச்சுக்குவாங்களாம், இவங்களே வச்சுக்குவாங்களாம். அதுக்கு வந்து எத்தனாவது வகுப்புல இருந்து நீங்க நீட் கோச்சிங் 8வது படிக்கிறப்ப போயிட்டு எனக்கு என் பிள்ளைக்கு வந்து டாக்டர் ஆகணும் நீட்டுனா ஓகே சேர்த்துக்குவான். அவன் சேர்த்துட்டு இஷ்டத்துக்கு மாசம் மாசம் குறைஞ்சபட்சம் மாசம் மாசம் 6000 வாங்குறான் கோச்சிங் ஃபீஸ். தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்? அதனால தான் 6வது 8வதுலேருந்து படிச்சுட்டு 12வதுல இப்போ முடிச்சுட்டு அவன் நல்ல மார்க் 12வதுல எடுத்துட்டு நீட்டில் கம்மியாக இருந்தனால அவன் குடும்பம், அவனும் தற்கொலை பண்ணினா, அவன் இறந்து போயிட்டான், அவங்க அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிறார். காரணம் என்ன? 8வது 9வதுலேருந்து படிச்சிருக்கான் நீட் அவன். இதுக்கு ஒரு வரையறை கொண்டு வர முடியாதா? நாளைக்கே தனியார் நீட் கோச்சிங் சென்டரை நாங்கள் ரத்து பண்றோம், உரிமம் கிடையாது, யாருக்குமே இன்னும் நடத்தக்கூடாதுன்னு போடுங்க. எந்த இடத்துல பொருளாதாரத்தில் கை வைக்கணுமோ வைங்க நீட்டுக்கு. அவன் மட்டும் கோச்சிங் சென்டர் போட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பான். மாசம் மாசம் அப்பாவி பெற்றோர்களை ஏமாத்தி மாணவர்களை ஏமாத்தி புடிங்கிட்டு இருப்பான் இஷ்டத்துக்கு. டேரிஃப் என்ன டேரிஃப் இருக்கு அதுக்கு? உங்களால் வந்து அந்த கோச்சிங் சென்டரை கண்ட்ரோல் பண்ண முடியாதா? கோச்சிங் சென்டரை நிறுத்த முடியாதா?
அதுல கை வைங்க, அதுவே போதும். நீட்டுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு, அதை பண்ண மாட்டீங்க. ஆனா நீங்க வந்து இந்த வேலைலாம் பார்ப்பீங்க, ரெட்டை வேஷம் போடாதீங்க. இதெல்லாம் தட்டி கேட்பீங்க, இதெல்லாம் கேட்கணும்ல ஊடகவியலாளர்கள் நீங்க. சும்மா எங்களுடைய நலத்திட்ட காசை வாங்கி திமுக சுரண்டி உங்களுக்கு வந்து லஞ்சமா கொடுக்கும். அந்த லஞ்சத்தை வாங்கிட்டு நீங்க வாய் கிளியே திமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா? திமுக சப்போர்ட் பண்ண கூட பரவாயில்ல, யாருமே திமுக கேள்வி கேட்கக்கூடாது. கேட்டால் அவங்கள எல்லாத்தையும் இழிவா, தவறா, கெட்ட வார்த்தையில மனைவி, மகள், மகன், குடும்பம், தலைமுறையை தோண்டி எடுத்து திட்டிட்டு இருக்கீங்க அசிங்கமா. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? நீங்களாம் ஊடகவியலாளர்னு சொல்லிக்காதீங்க. ஒரு நேர்காணலை பார்க்க.